எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் திருக்குறள் பற்றிய சில தகவல்களை தெரிஞ்சிக்கலாம். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு வேறு சில பெயர்கள் இருக்குது. அது என்னன்னா ஐயன் திருவள்ளுவர், நாயனார், தேவர், முதற் பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலர். அப்புறம் திருக்குறளுக்கு உள்ள வேறு பெயர்கள் தெய்வநூல், பொய்யாமொழி, தமிழ்மறை, வாயுறை வாழ்த்து, பொதுமறை. இப்படி பல பெயர்களில் திருக்குறள் கூறப்படுது. அப்புறம் திருக்குறள் மூணு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம முப்பால் அப்படி சொல்கிறோம். முப்பால் இதெல்லாம்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால். அப்புறம் அறத்துப்பால் அது நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா பாயிரம், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படி நான்கு பிரிவுகளாக அறத்துப்பால் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் பொருட்பால். பொருட்பால் ஏழு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. எதெல்லாம்னா அரசியல், அமைச்சியல், அரணியல், கூழியல், படையியல், நட்பியல், குடியியல். இப்படி ஏழு பிரிவுகளாக பொருட்பால் பிரிக்கப்பட்டிருக்கிறது. மூணாவது இன்பத்துப்பால். இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால். இது களவியல், கற்பியல் அப்படி ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்குது. ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள் வச்சு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் மொத்தம் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தகவல்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் உண்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையுள்ள ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சொன்ன தகவல்கள், திருக்குறள் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.